Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். நம்ம நிலா என்ன தான் ஒதுங்கி போனாலுமே டூருக்கு போன இடத்துல அவங்க குடும்பத்திலேருந்து வந்த எல்லாருமே நிலாவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன தான் நம்ம நிலாவுக்காக சோழன் எல்லாருமே சேர்ந்து பொறுமையாக போனாலுமே அவங்க அதிகமாக தான் பிரச்சனை கொடுக்குறாங்க. நிலா குடும்பத்திலேயே ரொம்ப தொல்லை கொடுக்குறது நிலாவோட அண்ணன் தான். எப்படியாவது இவங்களை இங்கேருந்து அனுப்பிடணுங்கிற மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணத்தில் தான் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து நீ ஆம்பளையாக இருந்தால் என் கூட விளையாடி ஜெயிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி பந்தயம் கட்டுறாங்க. அவங்களும் சரி களத்தில் இறங்கலான்னு சொல்லி விளையாடுறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே போட்டி போடும்போது நம்ம சோழன் தான் ஜெயிக்கிற மாதிரி வருது. ஆனால் இதை நிலாவோட குடும்பத்தால் தாங்கிக்க முடியலை. நிலாவோட அப்பா வந்து அவங்க அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களும் கயிறு இழுக்கும்போது சரி இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் நம்ம சோழன் ஒருத்தர் தான். இதை பாண்டியனால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை. உடனே அவங்களும் வந்து அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க. இப்போ அந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர்னு ஆயிடுச்சு. அப்படின்னாலுமே நம்ம சோழன் டீம் தான் ஜெயிக்கிற மாதிரி வருது. இதை பார்த்ததுமே நிலாவோட அம்மா அண்ணி கூட சும்மா இல்லை. அவங்களும் வந்து அவங்களும் கயிறை இழுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சோழன் குடும்பம் சும்மா இருக்குமா? நம்ம சேரனன்னா பல்லவன் நிலா கூட வந்து அவங்க சைடு தான் நின்று கயிறை இழுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அப்பாவுக்கு இன்னுமே ஷாக் ஆயிடுச்சு. அப்போது இந்த குடும்பமாக அந்த குடும்பமான்னு வந்தால் அவள் இன்னுமே அந்த குடும்பத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா அப்படிங்கிறத அவங்க இந்த ஒரு விஷயத்துலேயே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுலேயுமே கடைசியில் நம்ம நிலா, சோழன் அப்புறம் சேரனன்னா எல்லாரும் தான் வின் பண்ணுறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவோட அண்ணனுக்கு பொறுக்க முடியலை. நாங்கள் இந்த பக்கம் 4 பேர், நீங்கள் 5 பேர், அதனால தான் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி பொறாமையில் பொங்கிட்டு போகிறாங்க. பல்லவன் ஒரு பார்க் பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே நிலாவோட அண்ணன் பொண்ணு கயல் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே பல்லவன் போய் அவங்க கூட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை தூரத்துலேருந்து நிலாவோட அம்மா பார்த்துருந்தாங்க. அவங்க சும்மாவே நம்ம சோழன் குடும்பத்தை ரொம்பவே கேவலமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பல்லவனை என்ன சும்மாவாக விட போகிறாங்க? வந்ததுமே நீ என்ன பிள்ளை பிடிக்கிறவனாடா, எதுக்கு எங்கள் பிள்ளைய நீ தூக்கி வச்சிட்ருக்க, கீழே விடு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சண்டை போடுறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கதை நிலா தூரத்துலேருந்து பார்த்ததுமே என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்டால் பல்லவன் மேலே இப்படி அபாண்டமாக போய் சொல்கிறாங்க. உடனே நிலா எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாமே எங்கள் ஃபேமிலி விஷயந்தான், இவங்க தான் தேவையில்லாமல் என் மேலே உள்ள கோபத்தில் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நிலா சொன்னதுமே அங்கே சேரன், சோழன், பாண்டியன் எல்லாருமே வந்துருந்தாங்க. பல்லவனை அவங்க ஒரு குழந்த மாதிரி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது பல்லவனை இப்படி சொன்னால் யார் தான் பொறுத்துப்பா? எல்லாருமே சண்டை போடுறாங்க. என்ன நீங்கள் ஒரு சின்ன பையனை பார்த்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அதுவும் காலேஜ் போகிற பையன், அவனை பார்த்து நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா அவன் ஃப்யூச்சர் என்ன ஆகும்? எதாக இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு யோசித்து பேசுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிற எதையுமே நம்ம நிலா குடும்பத்தில் உள்ளவங்க கேட்குறதுக்கு தயாராகவே இல்லை. நிலாவோட அம்மா கொஞ்சம் மரியாதை இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. 4 பேரும் தடிமாடு மாதிரி இருக்காங்க, இப்படி ஒரு 4 பசங்க கூட வந்து தங்கியிருக்கே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வார்த்தையை நம்ம நிலாவால் ஓரளவுக்கு மேலே கேட்க முடியலை. அம்மா, பல்லவன் என்னோட கொழுந்தன், நீ அவனை பார்த்து இப்படி சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்காதா? ஏன் நீ இதுக்கு முன்னாடி தான் பல்லவனை பார்த்தது இல்லையா? இவங்க யாரையுமே நீ பார்த்தது இல்லையா? எதுக்கு இப்படி அபாண்டமாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? அதே மாதிரி என் குடும்பத்தில் உள்ள யாரையுமே நீ திட்டுற அளவுக்கு ஒன்றும் அவங்க குறைஞ்சி போகலை. அவங்க எல்லாருமே என்னைய அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ அவங்கள திட்டுறதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்படி ஒரு கட்டத்தில் சண்டை பெருசாக தான் ஆகுது. உடனே நிலா சொல்கிறாங்க, இவங்கக்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னே, வாங்க நம்ம எல்லோரும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. ஆனாலுமே நிலாவோட அண்ணன் இவங்கள சும்மா விடுற மாதிரி தெரியலை. நிலா மறுநாள் ரெசார்ட்டை காலி பண்ணிடுவாங்கங்கிறது நிலாவோட அண்ணனுக்கு தெரியும். அதனால் அவங்க போகிறதுக்குள்ளே அவங்கள ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிலா அண்ணன் நினைக்கிறாங்க. அதனால் போகிற வழியில் ஆள் செட் பண்ணி அவங்க வண்டியை லேசாக மட்டும் இடிக்க சொல்கிறாங்க. அதாவது உள்ளே உள்ள ஆளுங்களுக்கு எதுவுமே ஆகாத மாதிரி சும்மா நீங்கள் வண்டியை இடித்து ஆக்சிடென்ட் மட்டும் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் போன ஆளுங்களோ வண்டியை ஹெவியாக டேமேஜ் பண்ணிடுறாங்க. அதில் நிலாவுக்கு தான் பலத்த காயமாகவே ஆகுது. இதை கேள்விப்பட்ட நிலாவோட அண்ணன் கொஞ்சம் ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க.